அதாவது ரமலான் மாதம் இது. பொதுவாக ரமலான் மாதத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா அரசியல் தலைவரும் பார்த்தீங்கன்னா எல்லாம் தொப்பி வச்சு குல்லா வச்சுட்டு போய் இதில் பள்ளிவாசல்லையோ இல்லை தர்காவிலையோ போய் நோம்பு கஞ்சி குடிப்பாங்க, நடிப்பாங்க. அது நான் இதாக சொல்லலை. அது நோம்பு ரமலான் மாதம் வந்து ஈகைக்கு பேர் போன ஒரு மாதம். இஸ்லாமிய சகோதரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதில் வந்துக்கிட்டு ஏழைகளுக்கு வந்து கஞ்சி கொடுப்பாங்க. இது இந்த திருட்டு கூட்டம், திருடம் பூரா அரசியல்வாதி பூரா அந்த இதுக்கு போனால் அது உருப்படுமா? ரொம்ப இது பண்ணுவான். எல்லாம் தொப்பி அணிஞ்சிருவான். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாம் நடிப்பில் இவங்க மிஞ்சவே முடியாது. எல்லாம் தொப்பி அணிஞ்சு அங்கே போய் நின்றுட்டு அந்த வீடியோ, இவனே வீடியோ ஃபோட்டோகிராஃபர் கூட்டிகிட்டு போவான், ஃபோட்டோகிராஃபரை கூட்டிகிட்டு போவான். என்ன எடு, என்ன எடு கவர் பண்ணுன்ட்டு டிவியை கூப்பிட்டு எப்பா ஏன் வீடியோ போடு அப்படிமா. தெரிஞ்ச டிவி பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க டிவியில் பூரா அவங்க தான் அதிகம் தெரிவாங்க. இப்படி அந்த இது வந்து ஒரு புனிதமான அந்த ரமலான் கஞ்சி குடிக்கிறத கொச்சப்படுத்துவான் அரசியல்வாதி. உள்ளே போனாலே அந்த ஆத்மா இருக்குல்ல, அந்த ஆத்மா நல்ல ஆத்மாக்கள் வந்து பள்ளிவாசலில் போகணும், நல்ல ஆத்மாக்கள் தர்காவில் போகணும். இவன் பூரா கொள்ளையடிக்கிறவன் அரசியல்வாதி பூரா கெட்ட ஆத்மா. இது உள்ளே போனாலே அந்த பள்ளிவாசலுக்கு கேவலம், பள்ளிவாசலுக்கு இதாக வரும். துர்க்க தர்காவிலெல்லாம் அவங்க உள்ளே போகலாமா? அது ஒரு புனிதமான இடம், ஒரு புனிதமான ஆத்மா இருக்கிறது. 1008 பாவம் பண்ணுறவன் அவ்வளோ பேரும் இவன் போய் அங்கே நிற்பான். நின்று இது பார்த்தார் விஜய், நம்மளும் நிறையா பாவம் பண்ணியிருக்கோம், நிறையா பார்ட்டி, போதை பார்ட்டியெல்லாம் வீட்டில் வச்சுருக்கோம், மதுவெல்லாம் பயங்கரமாக குடிக்கிறாருன்னு ஒரு சில பேர் பேட்டி கொடுக்குறாங்க. நானே பார்த்துருக்கேன்னெல்லாம் பேட்டி கொடுக்குறாங்க. விஜய் இவர் திருச்சி சூர்யாங்கிறவர் சொல்கிறார், நட்சத்திர ஹோட்டல்லாம் விஜய் குடித்துட்டு கலாட்டா பண்ணதை நான் கண்ணால் பார்த்துருக்கேங்கிறார். அதுக்கப்புறம் இந்த சினிமா பாடகிகள்லாம் அங்கேயே வந்து மது பார்ட்டி நடக்கும், போதை மருந்து பார்ட்டி நடக்கும், விஜய் வீட்லேயே நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் விஜய் ஒருத்தர் தான் புரிஞ்சுக்கிட்டார், நம்ம நிறைய தப்புகளை பண்ணுறோம், அங்கே புனித இது ரம்லான் பள்ளிவாசல்லாம் புனிதமான இடம் அப்படின்ட்டு ரம்லான் கஞ்சி ஊற்றக்கூடியதை அவரே, அதாவது பள்ளிவாசலுக்கு போகாமல் தர்காவுக்கு போகாமல் அவரே ரம்லான் கஞ்சி இதை குடிப்பதை அந்த நிகழ்ச்சியை அவரே அரேஞ்ச் பண்ணிட்டார். ஆனால் என்ன பண்ணிட்டாருன்னா, கிறிஸ்டியன் இது கிரவுண்டில் போய் வச்சுட்டார். YMCA, Young Men's Christian Association, கிறிஸ்தவ ஒரு மதம் சார்ந்த ஒரு இடத்துல கஞ்சி குடிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டார். தலையில் அது உங்களுக்கு தான் தெரியுமே, நாடகம் பண்ணும்போது நாடக மேடை மாதிரி நினச்சிட்டு அதில் தான் தொப்பி போட்டு வருவாங்க. இப்போ பாருங்கள், விஜய் தொப்பி போட்டு வர்ற அந்த அழகை பாருங்க.
என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது அன்பான இஸ்லாமிய பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம்.
அதுக்கப்புறம் அந்த விஜய் கஞ்சி குடிக்கிறார், அந்த இதெல்லாம் பாருங்கள்.
உக்காருப்பா, உக்காரு.
விஜய் பார்த்தீங்கன்னா வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போட்டு அப்படியே இதோட பக்தியோடு வந்து நிற்கிறார். நின்றுட்டு அவர் தொண்டர்களுக்கு சொல்கிறார், என் அழைப்பை ஏற்று இங்கு வந்ததற்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி அப்படின்னு நன்றி சொல்கிறார். ரமலான் இதையே கேவலப்படுத்திட்டாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல போய் கஞ்சியை வச்சு குடிச்சு அரசியலாக்குகிறார். காரணம், எலெக்ஷன் 2026 இஸ்லாமியர்கள் ஓட்டு வேணும்ல, அதனால். ஏன் சொல்கிறேன்னா, விஜயா கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆச்சு. போன தடவை ரமலான் கஞ்சி குடித்தாரான்னு தெரியல. இந்த தடவை நெருங்கின உடனே 26 நெருங்கின உடனே போய் குடிக்கிறாரு. சரி, வாழ்த்துக்கள். ஏதோ ஓட்டு வாங்குவதற்கு உங்களுடைய நடிப்புக்கு எங்களுடைய பாராட்டுக்கள். இதை பார்த்த உடனே stalin ட்ட போய் அவன் உதவியாளர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, பாருங்கள் சார், அவரே வந்து ரமலான் கஞ்சி விழாவை நடத்தி ரமலான் கஞ்சி குடிச்சிட்டாரு, வேஷ்டி கட்டிட்டார், சட்டை வெள்ளை சட்டை போட்டு தொப்பி வச்சுட்டாரு சார். stalin சொல்கிறாரு, எனக்கும் ஆசை தான், ஆனால் நான் தொப்பி வைக்க முடியாதையா, அதுதான் பிரச்சனை அப்படின்னு. ஏன் சார், ஏன் டோப்பா கலந்து போயிருமே, விக்கு வெளியில் வந்துடுமே, விக்கு வெளியில் வராமல் ஒரு தொப்பி தயார் பண்ண முடியுமான்னு கேட்டிருக்காரு. இல்லை சார், தொப்பி இஸ்லாமிய தொப்பின்னா அது ஒரு இது இருக்குது, அது அப்படி தான் போடணும். அப்போ நம்ம வேறு ஏதாச்சும் தான் பார்க்கணும். எனக்கு விக்கு தான் முக்கியம். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் விக்கோட பார்த்து நான் ரொம்ப அழகானவன் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ரமலானுக்கு போய் என் தொப்பி கலண்டு போய் என்னுடைய விக்கு கலண்டு போய் ரகசியம் போச்சுன்னா ரொம்ப அசிங்கம். அதனால் தொப்பியே வைக்காமல் ஏதாச்சும் ரமலான் கஞ்சி குடிக்கிற மாதிரி ஏதாச்சும் யோசித்து சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக அவருக்கு ரமலான் இஸ்லாமிய தொப்பியோடு அவருடைய விக்கு தான் ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி நீங்கள் பார்த்த கொஞ்சம் முடி இருந்தது, இப்போ அதுவும் போயிட்டதா கேள்வி. இப்போ விக்கு இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள்லாம் அப்படியே மயக்கமடைந்து விழுந்து விடுவீர்கள், இப்படி ஒரு உருவமா அப்படின்னு. மேக்கப்பும் இது இல்லைன்னா, விக்கு இல்லைன்னா படு கொடூரமாக இருக்கும். அதனால தான் அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்கார். மற்ற தலைவர்லாம் பார்த்தா எதுக்குடா நம்ம போய் செலவு பண்ணிக்கிட்டு, அவங்க ஊற்றும் போது தொப்பியை கழட்டி தொப்பியை போட்டு நம்ம போய் கூட்டத்தோடு நின்றுடலாம் அப்படின்னு மற்ற தலைவர்கள். ஆக அரசியல் சாயம் பூசப்பட்ட ஒரு ரமலான் நோன்பு இதை வந்து இன்றைக்கி விஜய் இதில் பார்த்தோம், இனி தொடரும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து.